இங்க ரொம்ப சாதாரணமா ஒரே ஒரு கேள்விதான் எல்லாத்துக்கு முன்னால நான் வைக்க விரும்புறேன். இங்க இருக்கக்கூடிய எத்தனை நபர்கள் 3 மொழி என் குழந்தை படிக்க வேண்டாம், அரசாங்க பள்ளியில கொடுக்குற 2 மொழி போதும்னு நினைக்கிறாங்க? இன்றைய காலகட்டம் எப்படி இருக்கு? எப்படியாவது சிபிஎஸ்இ பள்ளியில போடணும், இல்ல மெட்ரிகுலேஷன்ல போடணும். ஒரு சாதாரணமான குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று கல்வி கட்டணம் என்பது மிகப்பெரிய சுமையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எதனால? நம்ம குழந்தை ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சாதான் நல்ல படிப்பு படிக்குங்கிற சூழல் தமிழகத்தில் வந்து கொண்டிருக்கிறது. வந்தாச்சு, அது வந்து கொண்டிருக்கல. ஏற்கனவே அரசாங்க பள்ளிகள் எல்லாம் மூடப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். அரசாங்க பள்ளிகள்ல இன்னைக்கும் கட்டடம் இல்ல, மரத்தடியில படிக்கிறத நீங்க தான் மீடியாக்காரங்க போட்டோ எடுத்து கொடுக்குறீங்க. குழந்தைங்களுக்கு சரியான கழிப்பிடம் கிடையாது, ஆசிரியர்கள் பற்றாக்குறை, ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க. இன்றைக்கு கோயம்புத்தூர்ல கார்பரேஷன் ஸ்கூல்ல மிகப்பெரிய நெருக்கடி நிலையை சந்திச்சிட்டு இருக்கு. ஆசிரியர்கள் பற்றாக்குறை கடந்த 3-4 வருடங்களாக. இத்தனை விஷயம் கல்வித்துறையில மாற்றம் கொண்டு வர வேண்டி இருக்கு. ஆனால் அரசாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற ஏழை குழந்தைங்க ரெண்டு மொழி தான் கத்துக்கணும், ஆனா பிரைவேட்ல படிக்கிற குழந்தைங்க மட்டும் 3 மொழி கத்துக்கலாம் அப்படிங்கிறது அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். பணம் இருப்பவர்களும் இல்லாத குழந்தைகளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அரசு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்க பேசுறோம்.
மும்மொழி
உங்களோட கல்வி முடிஞ்சதுங்க, அடுத்தது நீங்க சொல்லுங்க.
தமிழகத்தை தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கல்வியின் தரத்துக்கும் தமிழகத்தினுடைய கல்வியின் தரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன வேறுபாடு இருக்கு?
நிறைய மாநிலங்கள்ல வந்து நீங்க பாத்துட்டீங்கன்னா நீங்க இதை 2-3 வகைப்பாடா பிரிக்கலாம். நம்மளோட ஸ்டேட்ஸ் எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆன் பார் வைத்து பார்க்க முடியாது. நீங்க உத்தரப்பிரதேசம், பெங்கால், ஒடிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கல்விக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்த ரொம்ப காலத்துல அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தல. இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. நம்ம ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு இல்ல வந்து கர்நாடகத்தோட ஒரு பார்ட்டு, மகாராஷ்டிராவுல ஒரு சில பார்ட், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அடிப்படை கட்டமைப்புகள் நீண்ட காலமாக இங்க ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. அதற்கு காரணம் போனோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வரும். நீங்க அது ராஜதானியில இருந்தப்ப இந்த மாதிரியான சிஸ்டம் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பின்னால ஒரு ஹிஸ்டரி இதுக்கு இருக்கு. ஆனா இன்னைக்கு தமிழகத்தினுடைய
திராவிட கட்சிகளோட ஆட்சியில சிறப்பா செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க.
இல்லைங்க, திருப்பியும் சொல்ல வரேன், நீங்க என்னோட வாயிலிருந்து திராவிட கட்சிகளுக்கு சர்டிபிகேட்னு பார்க்க வேண்டாம். நான் வந்து பொதுவாவே நான் பாக்குறதால நான் சொல்றேன், நம்மளுக்கு ஃபார் அ லாங் டைம். அதனாலதான் அசம்பிளியில பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்க எல்லாம் ரொம்ப காலமாவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும். அதனால என்னோட கருத்து இதுதான். மும்மொழி கொள்கை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரருக்கு ஒரு நீதினு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல, நீங்க புதிய தேசிய கல்விக் கொள்கையில தொழிலோடு இணைந்த கல்வி, அந்தந்த பகுதிகளுக்கு ஏற்ற மாதிரியான கல்வி என்று பல்வேறு புதிய அம்சங்கள் இருக்கு. இதை எல்லா கல்வியாளர்களும் வரவேற்கிறார்கள். ஏனென்றால் ஒரு முழு மனிதனை உருவாக்க வேண்டியதுதான் ஒரு கல்வியினுடைய அவசியம் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். சமஸ்கிருதம் இந்த நாட்டுல யாருக்கு தாய்மொழி? ஒருத்தருக்கும் தாய்மொழி இல்லைங்க. சமஸ்கிருதம் யாருக்கும் தாய்மொழி கிடையாது. சமஸ்கிருதம் ஒரு பாரம்பரியமான பழமையான மொழி. நம்மளுக்கெல்லாம் தமிழ் இருக்கு, கன்னடம் இருக்கு, தெலுங்கு இருக்கு. ஒவ்வொரு மாநில அரசுகளும் அந்தந்த மொழிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறையை வச்சிருக்காங்க, துறைக்கு செலவு பண்றாங்க. ஆனால் யாருக்குமே தாய்மொழியாக இல்லாத, ஆனால் அதே சமயம் பல்வேறு செழுமைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்திய மொழி சமஸ்கிருதம். அப்படி இருக்கின்ற பொழுது சமஸ்கிருதத்துக்காக BJP மட்டும் அதிகமா நிதி ஒதுக்கலைங்க, காங்கிரஸ் கட்சி அரசாங்கத்திலேயே அதுதான். ஏனென்றால் அந்த மொழி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு சொந்தமான மொழி அல்ல. தாய்மொழியை காப்பாத்தணும்னா நாம தாய்மொழிக்கு சொந்தக்காரங்க, நாம அதை எடுத்து காப்பாத்தணும். ஆனா இன்னைக்கு எத்தனை ஸ்கூல்ல தாய்மொழியில் வழியில பாடம் சொல்லி தருவதற்கான சூழல் மறுக்கப்பட்டு எல்லாரும் இன்னைக்கு வேற மொழி வழி கல்வியில படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாயிட்டு இருக்கு.
சரி,
ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு மொழி வச்சிருக்காங்க. இப்ப உதாரணம் நான் சொல்றேன், உத்தரப்பிரதேசத்துல எத்தனை மொழி இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு?
உத்தரப்பிரதேசம் எக்ஸாம்பிள்.
சொல்லுங்க, தெரியுமா?
மூன்றாவது மொழியா என்ன கத்துக்கிறாங்க சொல்லுங்க.
அதுதான் மோகன், நான் உங்களை கேட்கிற, உத்தரப்பிரதேசத்துல எத்தனை பேர் என்னென்ன மொழி பேசுறாங்கன்னு தெரியுமா?
ஹிந்தி அவங்களோட mother tongue, English second language.
தப்பு தப்பு. இதுதான் தமிழ்நாட்டுக்காரங்க நாம நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறோம், ஹிந்தி தாய்மொழி நினைச்சுக்கிறோம். இல்லைங்க, அட நான் தான் சொல்ல வரேன், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க.
சரி, மூன்றாவது லாங்குவேஜ் என்ன கத்துக்கிறாங்க சொல்லுங்க.
அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா நான் கேட்கணும்ல.
சரி, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்றீங்கல்ல ஹிந்தி தாய்மொழி, ஹிந்தி தாய்மொழி, வெயிட் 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 வெயிட், அதுதான் சொல்றேன்.
நாங்க கத்துக்கலன்னு சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டு இருக்குது, அதை மறுத்து பதில் சொல்லுங்க.
தாய்மொழியாக எந்த மொழி அவங்களுக்கு இருக்கோ அதை அவங்க பேசுறாங்க. அது போஜ்புரியா இருக்கலாம். ஓகே, பூர்வாஞ்சல் ஏரியாவில போஜ்புரி பேசுவாங்க. மிथिலாஞ்சல்லையும் மிथिலா லாங்குவேஜ் தனியா பேசுவாங்க. நீங்க பிரிட்ஜ் கஷேத்திரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல பிரிட்ஜ் பாஷான்னு ஒண்ணு இருக்கு யூபியில. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் மேல வந்துட்டீங்கன்னா வெஸ்டர்ன் யூபி, வெஸ்டர்ன் யூபியில ஜாட் கம்யூனிட்டி இல்ல அந்த பகுதி மக்கள் பேசுறது அதுக்குன்னு ஒரு தனி லாங்குவேஜ். இந்த மாதிரி ராஜஸ்தான்ல 6 லாங்குவேஜ் இருக்கு. மேவார் பிரதேசக்காரங்க பேசுறது மேவாரி, ராஜஸ்தானில இன்னொருத்தங்க ஒரு பர்டிகுலர் இதுல பேசுறது ராஜஸ்தானி. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலையும் தாய்மொழிகள்னு எடுத்து பாத்தீங்கன்னாவே ஒவ்வொரு 50 கிலோமீட்டருக்கும் ஒரு மொழி இருக்கக்கூடிய நம்முடைய நாடு. அங்க என்ன பாத்துட்டீங்கன்னா அவர்களுடைய தாய்மொழியில எங்கெங்கெல்லாம் ஸ்கிரிப்ட் வாய்ப்பு இருக்கோ அங்க ஒண்ணு இருக்கும், ஹிந்தி ஒண்ணு இருக்கும், ஆங்கிலம் ஒண்ணு இருக்கும். இது இல்லாம அவர்களுடைய விருப்ப பாடத்துல வேற எந்த மொழிகள் வேணாலும் கத்துக்கலாம். ஹரியானாவில இன்றைய மத்திய அமைச்சர் மனோகர்லால் கட்டர்ஜி அவரு மாணவராக இருக்கும்போது தமிழை எடுத்து பாடமா படிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஹரியானாவிலையும் 3 மொழி, விருப்பத்துல என்ன மொழி இருக்கோ அவங்க எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரியான சூழல் இருக்கு.
இது மாதிரியே சம்பாதிச்சிருக்காங்க.
அக்கா, அதிமுக கூட்டணி
உங்களுக்கான பதில தான் சொல்றேன்.
பாஜக அதிமுக கூட்டணி இன்னைக்கு எந்த அளவுக்கு இருக்கு?
கூட்டணி
எந்த அளவுக்கு இருக்கு? வலுப்பெற்று இருக்கா? கொஞ்சம் பலவீனமா இருக்கா?
இல்ல, பாஜகவுடன் அதிமுக வந்து கொள்கை ரீதியா கரையை தழுவியது.
ஏன்னா பாஜக ஏன்னா முருகர் மாநாட்டுல
அதிமுக, நான் கேக்குறேன், அதிமுக பாஜக கூட்டணி பத்தியே தான் ஒரே கேள்வியா? நாங்க கூட்டணியை அறிவிச்சாச்சு.
அண்ணா பெரியார் பத்தியே பேசுறீங்க, அப்ப அதை பத்தி கேட்பாங்க இல்லைங்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி அண்ணாவை விமர்சிக்கிறீங்க, இது எப்படி பொருத்தம்?
இங்க பாருங்க,
திராவிடம்ங்கிறது ஒரு உயரிய தத்துவம், அதை வந்து யாராலும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதிமுக சொல்லியிருக்கு. அதுக்கு உங்களுடைய எதிர்வினை, திராவிடம் அப்படின்றது அழிக்க முடியாத தத்துவம் அப்படின்றத ஏற்றுக்கொள்கிறீங்களா?
திராவிடம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தென்னிந்திய மாநிலங்களை உள்ளடக்கிய நிலப்பரப்பு என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால்தான் இங்க இருக்கக்கூடிய ஆதி சங்கராச்சாரியார் வட இந்திய நாட்டுல அவர் தன்னோட பயணம் போகும்போது கூட திராவிட சிசுன்னு தான் சொல்றாங்க. திராவிடம் என்பது தென்னிந்தியாவினுடைய நிலப்பரப்பு. இந்த புரிதல் இருந்ததுன்னு சொன்னா இன்னைக்கு இவங்க திராவிடம் பேசிட்டு கன்னடத்துக்கு எதிராவோ இல்ல பக்கத்துல இருக்கிற மலையாளத்துக்கு எதிராவோ பிரச்சனை ஆகாது. திராவிடங்கிற சிந்தனையை இவர்களாலேயே ஒருங்கிணைக்க முடியவில்லை என்பதுதான் யதார்த்தம். ஆனால்
திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவால ஒருங்கிணைக்க முடியல அப்படிங்கிறீங்களா?
அதிமுக இல்லைங்க, நான் பொதுவான சித்தாந்தத்தை இங்க நான் பேசுறேன்.
இல்ல, திராவிடம் அப்படின்னா
திராவிடம் என்பது எங்களை பொறுத்தவரை
இல்ல, சொல்லியிருக்கிறது அதிமுக தான் சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல, திராவிடம் என்பது நிலப்பரப்பு. இங்க வாழக்கூடிய மக்கள், இந்த நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்கள் திராவிடர்கள். இத வந்து ஒரு தனிப்பட்ட தத்துவமாக மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இது சம்பந்தமில்லாத விஷயத்தை நாங்க ஒத்துக்கல. நான் திராவிடர் தாங்க, இது என்னங்க சந்தேகம்?
திராவிடத்தை ஒழிப்போம்
நீங்களும் திராவிடர் தான், நானும் திராவிடர் தான், பாருங்க எல்லாம் உட்கார்ந்திருக்கவங்க எல்லாரும் திராவிடர் தான்.
அக்கா, குறிப்பா
5 பேர் 5 மொழி பேசுறோம். கன்னடம், மலையாளம், தெலுங்கு, தமிழ் எல்லாரும் சேர்ந்து திராவிடர்னு சொல்றோம்.
திராவிடத்தை ஒழிப்போம்ங்கிற ஒரு வார்த்தை எதுக்கு சொல்றீங்க?
திராவிடம் என்ற பெயரால் மொழிகளுக்குள்ளே பிரிவினையை ஏற்படுத்துவது, திராவிடம் என்ற பெயரால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை இழிவுபடுத்துவது, திராவிடம் என்ற பெயரால் இங்கிருக்கின்ற ஹிந்து மத மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவது, இதற்கு பெயர் திராவிடம் அல்ல. திராவிடம் என்பது இந்த பகுதியில் வாழக்கூடிய நிலப்பரப்பில் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கென்று ஒரு பலவேறு சிறப்பு தன்மைகளோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்த மொழி பேசினாலும் திராவிடர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
பிரிவினை ஏற்படுத்துது அப்படின்றது
வேற கேள்வி ஏதாவது இருக்கா? பாஜக அதிமுக கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. இந்த ஸ்ட்ராங்க, இந்த உறுதியை எந்த வித சக்தியாலும் உடைக்க முடியாது. மீண்டும் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான்.
முருகர் மாநாடு ஓபிஎஸ் வந்து கண்டிச்சிருக்காரு.
முருகர் மாநாடு
முருகர் ஓபிஎஸ் கண்டிச்சிருக்காரு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் கண்டிச்சிருக்காரு, டிடிவி கண்டிச்சிருக்காரு. உங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய திராவிட தலைவர்கள் எல்லாமே இந்த முருகன் மாநாடு தீர்மானத்தை ஏத்துக்கல அப்படிங்கிறாங்க. அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி கூட எல்லாருமே அதை சொல்லியிருக்கிறாங்க.
கடந்த முறை வந்து அண்ணாவை பற்றி பேசியதற்கு அன்றைய முதலமைச்சர், அதாவது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்தார் அப்படின்றது அவங்களுக்கே தெரியும்னு சொல்றாங்க முன்னாள் அமைச்சர்.
கூட்டணி அப்படின்றது எங்களுக்கு சிம்பிள் தான் அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி ரைட்.
அதாவது நீங்க பாருங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது, ஒவ்வொரு சித்தாந்தம் இருக்கிறது. அவங்க அவங்க அந்தந்த சித்தாந்தத்துல தெளிவா இருக்கும். நான் இப்ப கேட்டேனே உங்ககிட்ட, நெருக்கடி நிலை காலத்துல மிஸ்ஸாவில இன்றைய முதலமைச்சரை ஜெயில போட்டு அடிச்சு துன்பப்படுத்தியது யாருங்க? காங்கிரஸ் கட்சி. இன்னைக்கு நெருக்கடி நிலை காலகட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து மேடையில எமர்ஜென்சி பத்தி பேசுவாங்களா? இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி எத்தனை முரண்பாடுகளை திமுக அரசு பத்தி மேல வச்சிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சி இதே கார்பரேஷன், நீங்க எல்லாம் கோயம்புத்தூர்ல இருக்கீங்க, கோயம்புத்தூர் கார்பரேஷன்ல கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தலையா? அவங்களுக்குள்ள பிரச்சனையே இல்லையா? அதை பத்தி மட்டும் யாருமே பேச மாட்டேங்கிறீங்க. இங்க மட்டும் திமுக அதிமுக பாஜக உடனே விரிசல். ஒண்ணு ஒரு விரிசல நடக்காது. யாரு கற்பனை பண்ணி ஆசைப்பட்டாலும் ஒண்ணு நடக்காது. திமுக கவர்மெண்ட் வீட்டுக்கு போறது உறுதிங்க. அவ்வளவுதான் விஷயம்.